மாயா, மாயா.
மூசா,
என்ன மூசா திடீர்னு வந்திருக்க, என்ன விஷயம்?
ஆமா, மாயா எங்க?
ஏதோ மாந்திருக்க விஷயமா தெரிஞ்சுக்க மூலிகை காட்டுக்கு போயிருக்காரு. வர ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரம் ஆகுமா? பரவாயில்ல. பாலுவோட உடம்புல இருந்த மைதீனை என்னோட தாத்தாவும் அப்பாவும் மந்திர சவுக்கால பூஜை பண்ணி அவனோட உடம்புல இருந்து விரட்டிட்டாங்க.
என்ன மூசா இப்படி பண்ணிட்டாங்க? அந்த மைதீனை பாலு உடம்புக்குள்ளேயே பூலோகத்துல வச்சிருந்து இன்னும் நிறைய விளையாட்டு காட்டாம இப்படி திடீர்னு அவசர அவசரமா அவனை அடிச்சு பூதலோகத்துக்கு விரட்டுறீங்க.
பாலுவோட அப்பா அம்மாவே வந்து கேட்கும்போது அவனை அடிச்சு விரட்டி பாலுவை காப்பாத்த வேண்டியது என்னோட கடமை இல்லையா?
அந்த பாலு நல்லவனா இருந்தா பரவாயில்ல, அவனுக்காக கவலைப்படலாம். பாலுவும் கட்டுவ, அவனை பிடிச்சிருக்க மைதுன்னு அயோக்கியா. அப்படி இருக்கும்போது
போதும், நிறுத்துங்க. ஒருத்தன் என்னதான் கெட்டவனா இருந்தாலும் அவனை ஒரேடியா அழிச்சிடக்கூடாது. நம்மால முடிஞ்ச அளவுக்கு அவனை திருத்த பார்க்கணும்.
ஆமா, ஒருத்தனை எத்தனை தடவை தான் திருத்த பாக்குறது? இந்த மைதீனு எத்தனை பேர் குடும்பத்துக்கு உழ வச்சிருப்பான் தெரியுமா? அவனை போய் இன்னும் திருந்துவான்னு எதிர்பார்க்கிறியா மூசா?
தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. பூதலோகத்துல அரசர் இல்லாத இந்த சமயத்துல பூலோகத்துல மைதீனை நான் எப்படி கொல்ல முடியும்?
ஓ, இப்ப விவகாரம் அதுதானே?
ஆமா, பாலுவோட உடம்புல இருந்து வெளியேறின மைதீன் மாயாவை தேடி இங்கதான் வருவான்.
மாயா இங்க இல்லாத சூழ்நிலையில அந்த மைதீனை அங்க அடி வாங்கிட்டு வந்து இங்க ஏதாவது புலம்புனா இங்கேயும் அடி வாங்குவான்.
ஆமா, அம்மால பாஞ்சி பராண்டிடுவான்.
உங்களுக்கும் மைதீனுக்கும் இடையில இருக்கிற பகைய அப்புறம் தீர்த்துக்கலாம். முதல்ல இங்க வர மைதீனை நீங்க கொஞ்சம் ஆறுதல் படுத்தி பரிசு கொடுத்து அனுப்பணும்.
என்ன மூசா பேசுற நீ?
அதானே.
ஐயோ, மாயா இல்லைன்னா உங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. உட்காருங்க. இப்ப நான் சொல்ல போறத கவனமா கேளுங்க. நீங்க அதுபடியே நடக்கணும். சரின்னு தான் சொல்லுங்களேன்.
சரி.
அப்ப கிட்ட வாங்க. சரியா?
சரி, அப்படியே செஞ்சிருவோம்.
ஆ.
கும்மியடி குள்ளா கும்மியடி, குடுமையை சுத்தி கும்மியடி,
குள்ளமான மூசாவை குழிக்குள்ள புதைக்க போறோம்னு கும்மியடி குள்ளா கும்மியடி, கும்மியடி குள்ளா கும்மியடி, குடுமையை சுத்தி கும்மியடி,
குள்ளமான மூசாவை குழிக்குள்ள புதைக்க.
கும்மியடி
கும்மியடி குள்ள கும்மியடி, குடுவைய சுத்தி கும்மியடி, குள்ளமான மூசாவை குழிக்குள்ள புதைக்க போறோம்.
நிறுத்துங்க. அங்க அவனுக்கு என்ன சவுக்கால் அடிக்கிறானுங்க, இங்க நீங்க கும்மியா அடிக்கிறீங்க. எங்கடா மாயா?
வாடா போடா, இங்க நடக்கிறதே வேற.
ஆமா மாயா உனக்கு குடுக்க சொன்ன பரிச நாங்க குடுக்க மாட்டோம்.
என்ன சொல்றீங்க? மாயா எனக்கு பரிசு கொடுத்தாரா?
ஆமா, இத பாரு.
பொடியன் மூசா. இதெப்படி குடுவைக்குள் மூசா?
இதெல்லாம் எங்க மாயாவோட மாயாஜாலம். நீ பூதலோகம் போகும்போது கேட்டா உனக்கு பரிசா கொடுக்கறதுக்காக எங்க மாயா மூசாவா குடுவைக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருக்காரு.
நான் இப்பவே பூதலோகம் போகிறேன், குடுவையை கொடுங்கள்.
ஏன் கொஞ்ச நாள் பால் உடம்புல?
வேண்டாம் வேண்டாம், நான் இந்த குடுவையில் அடித்த மூசாவை பூதலோகம் கொண்டு போகிறேன். இவனை மீட்பதற்காக அந்த அலாவுதீனும் ஜலாவுதீனும் அங்கே வருவார்கள் இல்லையா? அவர்களை நான் அப்போது வைத்துக் கொள்கிறேன். குடுவையை கொடுங்கள்.
நீங்களே எடுத்துக்கங்க.
மூசா, உன்னை பூதலோகத்தில் வைத்துக் கொள்கிறேன்.
மூசா, நீ சொன்ன மாதிரியே குடுவைய மைதீன் கிட்ட கொடுத்தமிச்சாச்சு. அடுத்தது என்ன?
நாம மைதீனுக்கு முன்னாடி பூதலோகம் போறோம், அங்க கலவரத்தை உண்டாக்குறோம்.
ஆமா ஆமா ஆமா.
ச்சே, அந்த மைதீன் இப்படி என்ன நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டானே. கௌதம் கோரிக்கு மூசான்ற ஒரு பூதம் இருக்கிற மாதிரி எனக்கும் மைதீன்ற ஒரு பூதம் கிடைச்சதுன்னு நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன். அந்த மைதீனை வச்சு மூசாவிய ஒரு தடவை தோக்கடிச்சு கௌதம் கோரி அழ வச்சேனே. இன்னும் நான் உங்களுக்கு எப்படி எப்படிலாம் பாடாப்படுத்தணும்னு நான் எத்தனை பிளான் வச்சிருந்தேன். ஆனா எல்லாத்தையும் அந்த மைதீன் பாலாக்கிட்டு போயிட்டானே. வந்தான், ஒரே ஒரு தடவை மூசா கிட்ட ஜெயிக்க வச்சான், நிறைய சாப்பிட்டான், வீடே அதோட மாதிரி கொரட்டை விட்டான். அப்புறம் எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி சவுக்கடியும் வாங்கினா போயிட்டான். அதுக்கு அந்த மைதீன் வராமே இருந்திருக்கலாமே. இப்போ எப்படி நான் எந்த சக்தியும் இல்லாம அந்த கௌதம் கௌரியை சமாளிக்கிறது? ஆ, ஒரு வேலை செய்வோம். இப்போ நமக்கு பூத சக்தி இருக்கிற மாதிரியே ஆக்ட் பண்ணுவோம். அப்பதான் அவங்களை எப்பயும் நம்ம கண்ட்ரோலே வச்சுக்க முடியும். நம்மளை விட்டு மைதீன் போனது மட்டும் அவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சது அவ்வளவுதான், நம்மளை டின்னு கட்டிடுவாங்க.
ஆஹா, தொல்லையும் துயரமும் வராங்களே, இவங்களை ஏதாவது பண்ணணுமே, என்ன பண்ணலாம்?
அங்க பாரு கௌரி, இந்த பாலு எப்ப பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி என்னதான் யோசிப்பான்?
வேற இதை பத்தி யோசிச்சுட்டு இருப்பான். நம்மள எங்க எப்படி எதுல மாட்டி விடலான்னு யோசிச்சுட்டு இருப்பான்.
நம்ம இவனுக்கு என்ன கெடுதல் பண்ணோம்? ஏன் இப்படி நம்மளை எதிரியாவே நினைச்சுக்கிட்டு இருக்கான்?
நாம நல்லவங்களா இருக்கிறத அவனுக்கு பிடிக்கலான்னு நினைக்கிறேன். சரி சரி, காலங்காத்தால போய் அந்த பாலுவை பத்தி பேசிக்கிட்டு வா போலாம்.
ஏய் கௌதம் கௌரி, உங்களை தான்.
என்னடா?
என்னது டாபா? செவிடு பிகிலூதினும் ஜாக்கிரத, ஒழுங்கா பாலுன்னு கூப்பிடு. என்ன
ஏய் இங்க பாரு, நாங்க உன் கூட பேசவே தயாரா இல்ல. இதுல உன்னை பாலுன்னு வேற பேர் சொல்லி கூப்பிடணுமா? வேலையை பார்த்துட்டு போவியா? டேய் கௌதம் வா போலாம்.
நில்லு. இந்த ஸ்கூல்ல எல்லாரும் என்ன பாலு பாலுன்னு மரியாதையை கூப்பிடுறாங்க, நீங்க மட்டும் மரியாதை கொடுக்க மாட்டீங்களா? நீங்க என்ன அமைச்சர் வீட்டு குழந்தைங்களா? இல்ல அந்த மூசா எப்பவும் உங்களை வந்து காப்பாத்துவானா? ஏய், எனக்குள்ளே ஒரு பூதம் இருக்கு, எனக்கும் சக்தி இருக்குன்னு உங்களுக்கு நான் அன்னைக்கே காட்டியிருக்கேன்ல, அப்ப கூட என்ன பார்த்து பயப்படவே இல்லைல்ல. இப்போ நான் உங்களை என்ன பண்றேன் பாருங்க.
டேய் கௌதம், அவனுக்குள்ள மைதீன் இருக்கான். உடனே மூசாவை கூப்பிடலாம்.
ஏய், அந்த மூசா தான் என்கிட்ட அப்பவே தோத்துட்டான்ல, திரும்பவும் வரவா போறான்.
டேய், தோத்தது மூசா உள்ள, ஜெயிச்சது நீயும் இல்ல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ.
அப்படியா? அப்ப இப்போ உங்க மூசா கூப்பிடு, நான் ஜெயிச்சு கண்ணு ஒத்துக்குவியா?
இப்ப ஜெயிச்சு காட்டுவியா?
ஆ.
பாக்கலாமா? டேய் கௌதம், மூசாவை கூப்பிடலாம் வாடா.
மூசாவா?
மூசாவா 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 மூசாவா
ஐயோ, இவங்க என்ன உண்மையாவே மூசா கூப்பிடுறாங்க? இவங்க கூப்பிட்டு மூசாவும் வந்துட்டா நம்மளுக்கு சக்தி இல்லாத இந்த சமயத்துல மூசா நம்மள பின்னிடுவானே. இவங்களை வேற வழியில தான் பழி வாங்கணும். ஜூட்!
மூசாவா.
ஐயோ,
டேய் பாலு, பயந்தாங்கொல்லி. சரி வா போலாம்.
கௌதம் கௌரிய பழி வாங்குறதுக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்? சூப்பர் ஐடியா, கௌதம் கௌரிக்கு திருட்டு பட்டம் வாங்கி கொடுத்துடலாம்.
ஆஹா, நம்ம டைம் பார்த்து புதுசா வாங்கி வச்சிருக்காளே, இதை வச்சே கௌதம் கோரியை மாட்டி விட்டுருவான். கௌதம் கோரி, நான் வந்து அடிச்சு கலாட்டா பண்ணாதானே மூசா வந்து தடுப்பான். இப்போ திருடின்னு சொல்லி மிஸ்ஸுன்னு அடிக்க போறாங்க. அப்போ மூசா எப்படி வந்து தடுக்கிறான்னு நான் பாக்குறேன். என்னையா எதுக்குறீங்க? இனி ஸ்கூலே உங்களை காரி துப்பும். பார்க்க தானே போறேன்.
டி, என் ஜாமெட்ரி பாக்ஸ் பாத்தியாடா?
இல்லையே. ஏன் நீ தானே வச்சிருந்த?
பேக்ல வச்சுட்டு தான் போனேன், இப்ப காணும்டா.
என்ன சொல்ற? பேக்ல வச்சது எங்க போகும்? நல்லா தேடி பார்.
தேடி பார்த்துட்டேன், காணும்டா.
காணுமா?
டாய், இங்க வாடா. டாய்.
Good morning.
Good morning students. Good morning. உட்காருங்க. எல்லாரும் ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்களா? சரி, பாடத்தை நடத்தி முடிச்சுட்டு நான் அப்புறமா பாக்குறேன். அனிதா, ஏன் அழற?
என் ஜாமெட்ரி பாக்ஸ் யாரோ திருடிட்டாங்க மிஸ்.
என்னடி சொல்ற? இங்க யாரும் திருடங்க இல்ல, நீ தான் எங்கேயாவது மறந்து போய் வச்சிருப்ப. நல்லா தேடி பாரு.
இல்ல மிஸ், பேக்குள்ள வச்சுட்டு தான் பிடி கிளாஸுக்கு போனேன். திரும்பி வந்து பார்க்கும்போது ஜாமெட்ரி பாக்ஸ் இல்ல மிஸ். பாக்ஸ்குள்ள டியூஷன் ஃபீஸ் கட்ட பணம் வச்சிருந்தேன் மிஸ்.
பணத்தை ஜாமெண்ட்ரி பாக்ஸ்ல வச்சுட்டு இப்படி அஜாக்கிரதையா இருப்ப? சரி சரி, அழாத. அனிதாவோட ஜாமெண்ட்ரி பாக்ஸை யாராவது பாத்தீங்களா?
மிஸ்.
என்ன பாலு?
அனிதா அலறது பார்த்தா பாவமா இருக்கு மிஸ், அதனால சொல்லிடுறேன் மிஸ். நாங்க பிடி பீரியட்ல எல்லாருமே வெளியே போயிட்டோம் மிஸ். கௌதம் கௌரி மட்டும்தான் இங்கே உட்காந்துருந்தாங்க. மறுபடியும் நான் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்குள்ள வந்தேன். அப்போ கௌதம் கௌரி அனிதா பெஞ்சில உட்கார்ந்து இருந்தாங்க. என்ன பார்த்தோன்னே அவங்க பெஞ்சுக்கு ஓடி போயிட்டாங்க.
இல்ல மிஸ்,
போய் சொல்றா மிஸ். நாங்க அனிதாவோட டெஸ்க்குக்கு போகவே இல்ல மிஸ்.
டேய் பாலு, நாங்க போனதை நீ பாத்தியா? ஏன்டா போய் சொல்ற?
யாரு நான் போய் சொல்றேன்? டேய் பாஷா, நீயும் தானே பார்த்த, சொல்றா.
ஆமா மிஸ், கௌதம் கௌரி அங்க இருந்து போனதை நான் பார்த்தேன் மிஸ். ஐயோ,
கேட்டுக்கோங்க.
No more questions. Anitha வந்து கௌரி கௌதமோட பேக் நல்லா செக் பண்ணி பாரு. வா.
ஐயோ வேண்டாம் மிஸ், நாங்க எதுவும் எடுக்கல மிஸ்.
பிராமிஸா நாங்க எடுக்கல மிஸ்.
செக் பண்ண அனிதா.
Please miss.
Miss, இதோ இருக்கு என்னோட பாக்ஸ்.
மிஸ், இவ பாக்ஸ் எப்படி என் பேக் உள்ள வந்ததுன்னே தெரியாது மிஸ்.
திருடினதும் இல்லாம பொய் வேற பேசுறியா?
நம்புங்க மிஸ்.
மிஸ் இல்ல மிஸ், கௌரி எடுத்திருக்க மாட்டா மிஸ்.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திருடுனீங்களா?
ஐயோ இல்ல மிஸ்.
இல்ல மிஸ்.
வெளியே போங்க, போங்க, வெளியே போங்க. பீரியட் முடியற வரைக்கும் நீல் டவுன் போடுங்க.
மிஸ் இல்ல மிஸ், எங்களை நம்புங்க மிஸ்.
போங்க, போங்கன்னு சொல்றேன்ல.
மிஸ் சொல்றாங்களே, போங்க.
அனிதா போய் உட்கார். நீங்க ரெண்டு பேரும் ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க.
Thanks miss.
இன்னைக்கு நடத்துற லெசனை எல்லாரும் ஹோம்வொர்க்கா பண்ணிட்டு வாங்க, புரியுதா?
சாகுற மாதிரி இருக்கு. நம்மளோட ஜியாமெட்ரி பாக்ஸ் எடுத்தோம். நம்ம எடுக்காத ஜியாமெட்ரி பாக்ஸ் என் பேக்குக்கு எப்படி வந்தது?
எப்படி? எல்லாம் அந்த குண்டன் பாலுவோட வேலை தான். சமயம் பார்த்து நம்மளை ஏமாத்தி நமக்கு திருட்டு பணம் கொடுத்து எல்லாரும் முன்னாடி நம்மளை அவமானப்படுத்திட்டான்.
அப்பா போலீஸ், பொள்ளைங்க திருடுங்கன்னு எல்லாருமே பேசுவாங்களே கௌதம். நம்ம திருடலங்கிற உண்மைய அவங்களுக்கு நாம எப்படி புரிய வைக்கிறது? இது அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா நினைக்கவே பயமா இருக்கு கௌதம். ஐயோ, இன்டர்வல் பெல் வேற அடிச்சிருச்சே. இப்ப எல்லாரும் நம்மள வந்து பாப்பாங்களே.
சரியான திருடன் திருடி.
ரெண்டு பேரும் திருடன் திருடி. திருடி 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 திருடி.
Stop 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 stop. விடுங்கடா விடுங்கடா, இதெல்லாம் சகஜமப்பா.
டேய், இதுக்கெல்லாம் காரணம் நீதான்டா. அனிதாவோட ஜாமெட்ரி பாக்ஸ நீ எடுத்து வச்சுட்டு நாங்க திருடணும்னு போய் சொல்றியா? நாங்க திருடலன்னு ப்ரூஃப் பண்ணதுக்கு அப்புறம் உன்னை வச்சுக்கிறேன்டா.
என்ன என்ன இங்க கூடி நிக்கிறீங்க? போங்க போங்க.
டேய்.
ஏய் ஏய் விட்றா, ஏய் விட்றா விட்றா கௌதம். செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு உண்மையை சொன்னதுனால பாலு சட்டி புடிச்சு இழுக்கிறியா?
மிஸ், ப்ராமிஸா நாங்க அனிதாவோட பாக்ஸ் எடுக்கல மிஸ். சொன்னா நம்புங்க மிஸ். பாலுக்கும் எங்களுக்கும் சண்டை மிஸ், அதான் எங்களை இப்படி மாட்டி விட்டுட்டா மிஸ்.
போதும் நிறுத்துங்க. பாலுக்கும் உங்களுக்கும் சண்டைனா அதையெல்லாம் வெளியில வச்சுக்கோங்க. அத கிளாஸ் ரூம் வரைக்கும் கொண்டு வரவும் வேண்டாம். அடுத்தவங்க திங்ஸை திருடி ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி போட்டுக்கவும் வேண்டாம். அண்டர்ஸ்டாண்ட்? நீங்க ஜாமெட்ரி பாக்ஸ் எடுத்தத பாலு மட்டும் பார்க்கல, பாட்சாவும் சேர்ந்து தான் பார்த்திருக்கான். சோ நீங்க திருடினது உண்மையாயிடுச்சு. நியாயமா பார்த்தா உங்களுக்கு டிசி கொடுத்து ஸ்கூலை விட்டு அனுப்பிச்சிருக்கணும். இத்தனை நாளா நல்ல ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்களேன்னு இத்தோட விடுறேன். Be careful. Kneel down போட்டது போதும், எழுந்துருங்க போங்க.
Thank you miss. இந்த திருட்டு மேட்டர் தான் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதே முறையில் அந்த சந்தியாவையும் கவனிக்கணும்.